நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.
sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, துவாதசி திதி. ஒரு நல்ல சண்டே, எல்லாரும் ஹாப்பியாக வீட்டில் இருக்கக்கூடிய நாள். பட் ஸ்டில் சில பேருக்கு சண்டே is working day. இந்த நாள் எப்படி இருக்கு, கிரகங்கள் யாருக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு சித்ரா நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு சுவாதிக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவுமே நல்லா இருக்கும். கிரக நிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஸோ இன்னைக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சண்டே. ஒரு வெளியில போகணும், கோயிலுக்கு போகணும், இல்லை எங்கேயாவது ஃபேமிலியோட அவுட்டிங் போகணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்பவுமே ஒரு சூப்பரான நாள்னு சொல்லலாம். மனதிற்கு ரொம்ப ரம்மியமான ஒரு நாள். இன்னைக்கு யாராவது ஒரு புது நபரை சந்திப்பதோ இல்லை ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைக்கிறதோ மனசிற்கு ஆனந்தத்தை தரும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய இன்னைக்கு துவாதசி திதியில யாராவது ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னுவா, அதனால இன்னைக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ரெண்டுல செவ்வாயோட இருக்காரு. ஸோ உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், இல்லை நீங்கள் ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கல, இல்லை சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி சில பேரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நமக்கு அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். வியாபாரிகள் எஸ்பெஷலி உங்களுக்கு இன்னைக்கு புது தொழில் தொடங்குறதோ இல்லை வியாபாரத்தில் கூட்டு தொழில் முயற்சியோ வெற்றியை தரும். புதுசாக யாராவது வேலைக்கெல்லாம் அப்ளை பண்ணணும்னா அதையும் நீங்கள் செய்யலாம். ரொம்பவுமே ஹாப்பியான ஒரு டேயான இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு தன லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதிற்கு நிறைவும் உண்டு. இன்னைக்கு வந்து நீங்க எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளில் மாலை நேரத்தில் சந்திக்கக்கூடிய உறவினர்களோ நண்பர்களோ மூலமாக தன லாபங்களை பெறலாம். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியை வரக்கூடிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஹாஸ்பிட்டலில் யாராவது சொந்தக்காரங்க இருக்காங்க, இல்லை நீங்கள் மருத்துவ செலவெல்லாம் பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அவங்க ரொம்ப பெரிய ஒரு அபாயத்திலேருந்து வெளியில வராங்க, ஒரு மரண பயத்திலேருந்து வெளியில வராங்க அப்படிங்கும் பொழுது மனதிற்கு ஆறுதலும் சந்தோஷமும் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனுடன் இருப்பது காதல் வாழ்க்கையில் சில சலசலப்புகளும் சண்டை சச்சரவுகளும் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், சொத்து விவகாரங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நமக்கு சாதகமாக முடிவடையும் பொழுது நல்ல ஒரு மன ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதன் புதன் சனியுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். இன்னைக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் சில அலைச்சல்களை கொடுக்கலாம். இந்த போதிலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்னைக்கு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் வந்து சின்ன ஒரு சில தடங்களை கொடுத்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் அனுகூலமாகவே இருக்கிறார். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து நமக்கு சந்திரமங்கல யோகத்தை கொடுப்பார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் நமக்கு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்று சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். ஒரு சிலருக்கு இன்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ செலவு செய்வது மனதிற்கு திருப்தியை தந்தாலும் ஒரு சில சங்கடங்களும் மனசிற்கு அமையும். சந்திராஷ்டமமாக இருப்பதனால் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று வேலையில் சில அலைச்சல்கள் இருக்கும். புதிய வேலை விண்ணப்பம் செய்வது, அதற்கு தகுந்த மனிதர்களை சென்று பார்ப்பது, உயர் அதிகாரிகளை பார்ப்பது இன்று உங்களுக்கு நன்மையை தரும். ஏழாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருவதாகவே இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடியதாகவும் அமைகிறது. இன்று இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனக்குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். மகர ராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதியில் இரண்டு நபர்களுக்கு அன்னதானங்கள் செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு பெருமைகள் சேரும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் மாறும். இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் சில குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய செய்திகளும் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். ஞாயிற்றுக்கிழமை இன்று ராகு காலத்தில் அங்காளம்மன் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது நல்லது.
மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனக்குறைகள் நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு மன கஷ்டங்கள் அல்லது நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சண்டைகளும் தீரலாம். நாலாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பது பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மாறும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரலாம். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான நட்சத்திரத்தை பார்க்கலாம்.
சுவாதி நட்சத்திரத்தினுடைய பண்பும் அதில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி கூறவும்.
ஸோ சுவாதி நட்சத்திரம் ராகு ஆதிக்கம் உள்ள ஒரு நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை கற்பூரம் மாதிரி ஒரு விஷயத்தை வந்து டக்குன்னு அப்சர்வ் பண்ணிப்பாங்க. நிறைய வந்து அவங்கள்ட்ட ஒரு கலை நயம் வந்து இருக்கும். நிறைய இன்னோவேட்டிவாக இருப்பாங்க. அவங்களே புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு திறமை அவங்க இடத்தில் வந்து இருக்கும். அண்ட் சுவாதி நட்சத்திரம் வந்து நரசிம்மரோடனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது இவ இவருங்க வந்து மற்றவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சுவாதி நட்சத்திரக்காரர்களை நம்பி நம்ம எதை வேணாலும் செய்யலாம். அவங்க அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் மற்றவங்கள்ட்ட அதை பில்டப் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை அவங்க மேலே வந்து இருக்கும். சரி, இவங்க கிட்ட நம்ம இந்த பணத்தை கொடுத்தா ஜாக்கிரதையாக இருக்கும் அப்படின்னா அதை அவங்க செக்யூரிட்டி மாதிரி பத்திரமா வச்சுருப்பாங்க. அவங்கள நம்பி நம்ம எதை வேணாலும் செய்யலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தனித்திறமை உண்டு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அண்டு என்ன அவங்க வந்து மைனஸு, அவங்கள்ட்ட என்ன விஷயம் அவங்க மாற்றிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ஒரு குழப்பம். இப்போ ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறச்சு அவங்க பண்ணலாம் அப்படிங்கிறது அவங்க, அதாவது அவங்களோட பர்சனல், மற்றவங்களுக்கு அவங்க அட்வைஸ் கொடுக்கறதோ இல்லை மற்றவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறதோ கரெக்டாக பண்ணிடுவாங்க. தனக்குன்னு வரும் பொழுது அவங்க ஒரு சாரி வாங்கிக்கணுமா அப்படின்னா பத்து வாட்டி யோசிப்பாங்க. தனக்கு ஏதாவது செலவு பண்ணிக்கணுமா அப்படின்னா ஒரு ஆயிரம் வாட்டி யோசிப்பாங்க. ஸோ இருக்கிறத வந்து த தனக்காக, அதாவது தியாக மனப்பான்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டு மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. தியா சுவாதி நட்சத்திரக்காரர்கள் என்றைக்குமே அவங்களுக்கு ஒரு நிறைஞ்ச மனசு உண்டு. அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற நிறைஞ்ச மனசும் இருக்கும். பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மெழுகுவர்த்தி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து மற்றவங்களுக்கு வெளிச்சமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மனதால் நிறைய கஷ்டப்படுவாங்க. அண்ட் என்ன, இவங்க போய் விழுந்து விழுந்து மற்றவங்களுக்கு செய்யும் பொழுதும் பெருசாக இவங்களுக்கு லைஃப்பில் கிரெடிட் இருக்காது. அதனால் நீங்கள் இந்த சுயநலமாக இருக்க கற்றுக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நாமும் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவோம் நம் இல்லங்களிலிருந்து.